அப்பாடா, கிழிஞ்ச 500 நோட்டை பஸ்ஸில் மாற்றியாச்சு. தப்பை சரியாக செஞ்சால் தப்பு கூட தப்பு இல்லாமல் போயிடுதியா. ஆமாம், கூட்டமாக இருந்த நேரத்தில் 500 ரூவாயை மாற்றிட்டோம். கூட்டமே இல்லைன்னா கண்டக்டர் கண்டுபிடிச்சிருப்பார். 20 ரூபா போக பாக்கி 480 ரூபாய் இருக்கு. ஆ, என்னது, ரெண்டு 200 ரூபா நோட்டையுமே கிழிச்சு மாற்றி ஒட்டியிருக்காங்களே ஐயா. ஆஹா, இதை கவனிக்கலையே ஐயா. ஆஹா, நாம தான் புத்திசாலின்னு நினச்சோம். கண்டக்டர் அதுக்கு மேலே புத்திசாலியாக இருக்கான் ஐயா. ம்.
A few moments later.
என்னது இவ்வளோ பெரிய கியூ நிற்கிது? எதுக்கு இந்த கியூன்னு தெரியலையே, என்னவா இருக்கும்? என்னது, எல்லாரும் கையில் ஏதோ கிஃப்ட்டும் பணமும் கொண்டுட்டு போகிறாங்க. அப்போது இங்கே ஏதோ நடக்குது, என்னன்னு தான் பார்த்துருவோமே. நாமளும் போய் லைனில் நிற்போம். லைனில் நிற்கிற இவங்கிட்ட என்னன்னு விசாரிப்போம். ஏப்பா, இங்கே என்ன நடக்குதுன்னு உனக்கு ஏதாவது தெரியுமா? அவங்க ஏதோ கேள்வி கேட்குறாங்களாம், அதுக்கு சரியாக பதில் சொல்லிட்டா பணமும் கிஃப்ட்டும் கொடுக்குறாங்களாம். ஆமாம், என்ன கேள்வி கேட்பாங்க? அது அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும். ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு மாதிரி கேட்குறாங்களாம். ஆஹா, நம்மக்கிட்ட எந்த மாதிரி கேட்பாங்கன்னு தெரியலையேயா. சரி, என்ன கேள்வி கேட்டாலும் சமாளிச்சு பதிலை சொல்லி பணத்தையும் கிஃப்டையும் வாங்கிட வேண்டியது தான். அப்பாடா, ஒரு வழியா பக்கத்தில் வந்தாச்சு. நம்மக்கிட்ட என்ன கேள்வி கேட்க போகிறாங்களோ? ஆமாம், நீ இது வரைக்கும் தப்பு பண்ணியிருக்கியா? ஆஹா, இப்போ தான் பஸ்ஸில் தப்பு பண்ணிட்டு வந்தோம், அதுக்குள்ளே கரெக்டாக கேட்குறான் ஐயா. ஆமான்னு சொன்னால் ஒருவேளை காசும் கிஃப்ட்டும் கொடுக்காம விட்டுட்டா? பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் ஒரு தப்பு கூட பண்ணாமல் யோக்கியனா வாழ்ந்துட்டு வர்றேன். கொஞ்சம் பக்கத்தில் வா. வந்துட்டேன். அம்மா, ஏப்பா பக்கத்தில் கூப்பிட்டு அரையிற? இது வரைக்கும் ஒரு தப்புமே பண்ணலன்னு சொல்கிற. இது வரைக்கும் தப்புன்னா என்னன்னு எனக்கு தெரியாது. அப்போது தப்பு பண்ணுற நாங்கள்லாம் முட்டாளா? ஏப்பா, நான் அப்படி சொல்லவே இல்லையேப்பா. அப்புறம் ஏன் நீ இது வரைக்கும் ஒரு தப்பு கூட பண்ணாமல் இருக்க? ஏப்பா, தப்பு பண்ணாமல் இருக்கிறது ஒரு தப்பாயா? அதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு தானே இந்த கியூவை நின்றுக்கிட்டு இருக்கு. எல்லாரும் தப்பு பண்ணேன் அப்படின்னு உண்மையை சொல்லிட்டு பணமும் பரிசும் வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் நீ மட்டும் தப்பே பண்ணலன்னு சொல்கிற, அது எப்படி? ஆஹா, பண்ணியிருக்குன்னு சொன்னாலும் கொடுக்குறாங்க போல இருக்கியா. பேசாமல் அப்படி சொல்லி தொலைச்சிருக்கலாமே. ஆஹா, நம்ம வாய் இருக்கே, சில சமயத்தில் நாரவாயா மாறி நமக்கே அப்பு வச்சிருதே ஐயா. இப்போ ஒத்துக்கிட்டா என்ன? அவங்க ஒத்துக்கணுமே. ம். ஆமாம், என்ன யோசிக்கிற? இல்லைப்பா, தப்பு பண்ணுனேன்னு சொன்னால் எதுவும் கொடுக்க மாட்டீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் தப்பே பண்ணலைன்னு சொன்னேன். அப்போது நீ பயங்கரமாக தப்பு பண்ணியிருக்க. ஆமாப்பா, நான் பண்ணாத தப்பே இல்லைப்பா. ஊருக்குள்ளே வந்து கேட்டுப்பார். ஊருக்குள்ளே என்ன, வீட்டில் வந்து கேட்டுப்பார். தினமும் தப்பு தப்பாக தான் எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அம்மா, ஏப்பா உண்மையை சொன்னதுக்கு ஏன் இப்படி அரைகிற? இவ்வளோ தப்பு பண்ணிட்டு இங்கே வந்துட்டு எதுவுமே பண்ணலைன்னு சொல்கிற. ஏப்பா பண்ணலைன்னு சொன்னதுக்கும் அடித்த, தப்பு பண்ணினேன்னு சொல்கிறதுக்கும் அடிக்கிற. நான் என்னதான்ப்பா சொல்கிறது? ஆமாம், ஏன் தப்பு பண்ணிட்டு தப்பு பண்ணலைன்னு சொன்ன? அதான் உண்மையை சொல்லிட்டேனேப்பா. பரிசையும் பணத்தையும் கொடுப்பா, நான் கிளம்புறேன். சரி, நீ பண்ண தப்புலேருந்து மறக்க முடியாத ஒரு ரெண்டு தப்பு சொல்லு. ஒரு தப்பு, நான் மனுஷனாக பிறந்தது. ஒரு தப்பு நம்புகிற மாதிரி சொல்லிட்ட, இன்னொரு தப்பு? ஆஹா, இன்னொரு தப்பு என்னத்தை சொல்கிறது? உனக்கு 10 செகண்ட் டைம், அதுக்குள்ளே சொன்னாதான் பரிசும் பணமும். ஆஹா, 10 செகண்ட் டைம் வச்சுட்டாங்களேயா. ஆஹா, செகண்ட் ஓடிக்கிட்டே இருக்குது ஐயா. ஏப்பா 10 செகண்டுக்குள்ளே சொல்லலைன்னா என்ன பண்ணுவீங்க? பண்ணுறப்போ தெரிஞ்சுக்குவ. ஆஹா, என்ன தப்பு சொல்கிறது? ஒன்றுமே வரமாட்டேங்குது ஐயா. எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கோம், ஆத்திர அவசரத்துக்கு ஒரு தப்பு கூட நினப்புக்கு வரமாட்டேங்குது. கொஞ்சமாக பண்ணியிருந்தா தானே நினப்புக்கு வரும். ஆஹா, 10 செகண்டும் முடிஞ்சிருச்சு ஐயா. ஏப்பா ரெண்டாவது தப்பு சொல்கிறதுக்குள்ளே டைம் முடிஞ்சு போச்சுப்பா. அம்மா அப்பா அம்மா அப்பா எப்பா, கண்ணெல்லாம் பழுத்து போச்சு ஐயா. அம்மா எப்பா ஏப்பா இந்த அரை அரைகிற ஏன்? ரெண்டாவது தப்பு சொல்லியிருந்தா பரிசு கொடுத்துருப்போம், சொல்லாதனால உத கொடுக்குறோம். ஆஹா, ரெண்டாவது தப்பு என்ன தெரியுமா ஐயா? பணத்துக்கும் பரிசுக்கும் ஆசைப்பட்டு நான் இங்கே வந்து லைனில் நின்னது தாயா ரெண்டாவது தப்பு. என்னதான் தப்பை தப்பு இல்லாமல் சரியாக பண்ண நினச்சாலும் கடைசியில் தப்பு தப்பாதானையா ஆகுது. ம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.